பாம்பு ஏமாற்றி பழங்களை புசித்ததினால் இருவரும் சாவுக்குள்ளானார். என் அம்மா இருவரும் சாவுக்குள்ளானார். அவர்கள் இருவரும் நிர்வாணி என்றறிந்து அத்தியிலை தைத்துடுத்தி என் அம்மா அத்தியிலை தைத்துடுத்தி அவர்கள் தோட்டத்திற்குள்ளே மறைந்து கொண்டார். அப்பொழுது கர்த்தரும் வந்து என் அம்மா அப்பொழுது கர்த்தரும் வந்து அவர்களுக்கு தோலுடை உடுத்தி துரத்தி விட்டார்.
நீங்க சொல்றத பார்க்க வேண்டிய.
சுடரொளி பட்டயம் என்னும் என் அம்மா சுடரொளி பட்டயம் என்னும் இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை காவல் வைத்தார். ஆதியிலே தேன் என்னும் இந்த சரித்திரம் உங்களுக்கு தெரியும், இது சொல்றதுக்கு நேரம் இல்லை. அருமையானவர்களே, புதிய ஏற்பாட்டில் மட்டும் 78 பாவம் சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை பாவம் சொல்லப்பட்டிருக்கு? சின்ன பிள்ளை பேசக்கூடாது ஆச்சுமா? எத்தனை பாவம் நான் சொன்னேன்ல இப்போ. காதில் கேட்கலையா? 78 பாவம் புதிய ஏற்பாட்டில் மட்டும். எத்தனை பாவம்? அதை நீங்க பெரும் வாசிருப்பீல்ல. அருமையானவர்களே, மத்தேயு.